வணக்கம், நான் வழக்கறிஞர் மாரியப்பன், பாரதிய ஜனதா கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர். இன்றைக்கு தமிழக அரசு புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ள ஒரு ஏமாற்று வேலையின் ஒரு போலி முகமூடியின் மறு வடிவத்தை நான் மக்களுக்கு சொல்வதற்காக இந்த பதிவை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். புதிய ஓய்வூதிய திட்டம், அதாவது புதிய உறுதியளிக்கப்பட்ட டிஏபிஎஸ்ன்னு சொல்றாங்க, புதிய உறுதியளிக்கப்பட்ட பென்ஷன் திட்டம் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, மத்திய அரசு ஏற்கனவே அறிவித்துள்ள திட்டத்துக்கு இவங்க பழையபடி ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. ஸ்டிக்கர் ஒட்டுவதே வேலையாக கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இதன்படி என்ன அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு, தமிழக அரசு ஊழியர்கள், போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு இதுக்கு வராது, தமிழக அரசு ஊழியர்கள் இவங்க எல்லாமே அவங்களுடைய சம்பளத்துல மாதந்தோறும் வாங்குகிற சம்பளத்தில் 10% தொகையை மாநில அரசுக்கு ஓய்வூதியத்திற்காக கொடுக்க வேண்டும். இது ஊழியர்களுடைய, அரசு ஊழியர்களுடைய பங்களிப்பு. அதே அந்த 10% அளவுக்கு இணையான தொகையை மாநில அரசும் செலவிட்டு, அதாவது அவங்களும் அதை முதலீடு செய்து எதிர்காலத்துல இவங்க ஓய்வு பெறுகின்ற போது ஓய்வூதிய தொகையை இந்த அரசு ஊழியர்களுக்கு வழங்குவதாக ஒரு உறுதி கொடுத்திருக்காங்க. அதாவது ஓய்வு பெறுகின்ற அன்னைக்கு குறைந்தபட்சம் ஒரு 25 லட்சமாவது ஓய்வூதியமாக வழங்குவோம், மொத்த தொகையாக வழங்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லம்சம் அமௌண்ட் சொல்றாங்க இல்லையா, அந்த லம்சம் அமௌண்ட் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து முற்றிலுமே ஒரு மோசடியான வேலை. எப்படி அப்படின்னா, ஒரு பிரியாணி கேட்கிற குழந்தைக்கு சுடுகஞ்சியை கொடுத்துட்டு பிரியாணி இதுதான் அப்படின்னு சொல்றது மாதிரி. இதை ஏன் அரசு ஊழியர் சங்கங்கள் எல்லாமே முற்றிலுமாக எதிர்க்கவில்லை அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசுல வேலை பார்க்கக்கூடிய அரசு ஊழியர் சங்கங்கள், மாநில அரசு ஊழியர்கள் சங்கங்கள் அனைத்துமே கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய பேஸ்ல இருக்கக்கூடிய சங்கங்களா இருக்கு. இவர்கள் அனைவருமே திமுகவோட கூட்டணி கட்சியில இருக்க அங்கம் வகிக்கிற ஒரு அமைப்பாக இருக்கின்ற காரணத்தினால அரசு ஊழியர்களுக்கு இந்த அரசு ஊழியர் சங்கங்கள் மிகப்பெரிய துரோகத்தை இழைத்து மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள். எதற்குமே இந்த வந்து ஒரு சரியான முடிவாக இந்த புதிய பென்ஷன் திட்டம் அமையலை. பாத்தீங்க அப்படின்னா, இந்த பென்ஷன் வாங்கிறவங்களுக்கு வந்து அந்த அவங்க ஓய்வு பெறுகின்ற நாளில் இவர்கள் உறுதியளிக்கப்பட்ட தொகை கிடைக்குமான்னு தெரியல. ஏற்கனவே 58 வயதுல ஓய்வடைந்தவர்களுக்கு இதுவரைக்கும் அந்த ஓய்வூதிய தொகை, அந்த லம்சம் அமௌண்டா ஓய்வூதிய பணப்பலன்கள் எதுவுமே கொடுக்கல.
பல பேர் வந்து தாங்கள் ஓய்வு பெற்ற பிறகு தங்களுடைய மகளுக்கு கல்யாணம், ஒரு வீடு வாங்குற கனவு, இது எல்லாமே கனவு கனவாகவே போயிடுச்சு, நனவே ஆகல. என்ன காரணம் அப்படின்னா, இந்த தொகையை இந்த மாநில அரசுனால நிர்வாகம் சீர்கேட்டினால இவங்கனால கொடுக்க முடியல. அப்ப ஒரு மகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சவங்க மொத்த தொகை வரும், வீட்டு கடனை அடைச்சிடலாம், ஒரு லேண்ட் வாங்கலாம், பையனோட எதிர்காலத்துக்கு செட்டில் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற அரசு ஊழியர்களுடைய கனவுல இடி விழுந்தது போல இருக்குது. சரி, இதையுமே வந்து ஒரு சில சங்கங்கள் எதிர்த்து தான் பேசியிருக்கிறாங்க, அவங்களும் எதிர்க்கிறாங்க. ஆனா இந்த அரசுக்கு சாதகமாக மிகப்பெரிய சங்கங்களாக இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளை சார்ந்த அந்த பேஸ்ல இருக்கக்கூடிய அரசு ஊழியர் சங்கங்கள் இதற்கு அடங்கி போய்விட்டன. இன்னொன்னு வேற வகையில சொன்னா, அவர்களை விலைக்கு வாங்கி விட்டார்கள், ஆட்சியாளர்கள் விலைக்கு வாங்கி விட்டார்கள் என்று தான் சொல்லணும். இதனால என்ன பலன் அப்படின்னா, இந்த அரசை கொண்டு வந்த இந்த தமிழக அரச, திராவிட மாடல் அரச ஆட்சிக்கு திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வர வைத்த மாநில அரசு ஊழியர்கள் வயிற்றில் அடிச்சுட்டாங்க. பழைய பென்ஷன் திட்டம் என்ன அப்படின்னா, அரசு ஊழியர்களுடைய பங்களிப்பு எதுவுமே இல்லாம அவங்களுடைய வேலை பணத்தின் வருமானத்துல சம்பளத்தின் தன்மைக்கு அடிப்படையில வழங்கப்பட்ட ஓய்வூதியங்கள் இன்றைக்கு மறுக்கப்படுகிறது. இது எல்லாமே பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பூவை கூட வைக்கல, காஞ்சி போன சருகுகளை தான் வச்சிருக்கிறாங்க. இது ஒரு ஏமாற்று வேலை திட்டம் அப்படிங்கிறத நாங்க பதிவு பண்றோம். இதே நிலைமை அரசு ஊழியர்களுக்கு இருக்குமானால் அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி கொண்டுதான் இருப்பார்கள். இதற்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தா, அரசு ஊழியர் சங்கங்கள் அவர்களுடைய மனநிலையை, கருத்தியலை மாற்றிக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியை அணுகினால் மட்டுமே இவர்களுக்கான தீர்வுகள் எதிர்காலத்தில் கிடைக்கும் என்பதை நான் இங்கே ஆணித்தரமாக அழுத்தமாக பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.